கொரோனா வந்த உடனே கடையெல்லாம் பூட்டி, ரோட்டில் வெட்டக்கிறங்க முடியாது, ஒரு தொழிலும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் இருந்து யாராவது பட்டினி சாவுக்கு போனாங்களா? நல்லா தானே வளமை. சிலர் சொல்கிறாங்க ஒரு தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொரோனா வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், வளமையை விட நம்ம நல்லா தான் இருக்கிறோம். ஏன்னா தர்மங்கள் வருது வருகுது, செய்கிறாங்க, அன்பளிப்புகள் நடக்குது, குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு நாளும் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே கணவன் நிற்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த கொரோனா இப்படியே நீடிக்கட்டும்னு ஒரு சிலர் வந்து என்ன செய்கிறாங்க, பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு இந்த கொரோனா காட்டுது. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் கொரோனாவில் வந்து சும்மா தானே இருந்தீங்க, என்ன இதெல்லாம் எடுத்து காட்டுறான். ஒரு மாதத்தை வந்து நமக்கு மிஸ் பண்ண முடியாமல் போகுது. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நோன்பு வைக்கிறது இல்லை சிலர். இந்த ரமலான் வந்திருக்குது, நோன்பு வைக்கிறது இல்லை. ஏன் என்னன்னு கேட்டால் உழைச்ச தானே சோறு, இந்த கா இந்த மாதத்தில் நெருப்பில் நின்று வேலை செஞ்சு உழைக்கிறோம், அதை பிறகு பார்த்துக்கலாம் நோன்பு. அப்போ இந்த சந்தர்ப்பத்துக்கு நோன்பை விட சொல்லி இருக்குதா? ஒரு நோயாளியாக நோன்பை விடுறது, ஒரு பிரயாணத்தில் நோன்பை விடுறது, பெண்களுக்கு மாத விலக்கு வந்து நோன்பை விடுறது, இது போக நான் கடை திறக்கணும், அடுப்பில் வேலை செய்யணும், சோட்டிஸ் போடணும், சமையல் போடணும், இந்த பிஸ்னஸை நல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நோன்பை விட்டால் அதில் கிடைக்கிற லாபத்தை விட இந்த நோன்பு பிடிச்சி எடுக்கிற நன்மை அவ்வளோ சிம்பிளாக போச்சு நமக்கு. சாதாரண பகுத்தறிவை வச்சு நம்ம எதில் லாபம் கிடைக்க அதை தானே செய்வோம். ஒரு பத்தாயிரம் ரூபா காசு இருக்குது, நமக்கு தெரிஞ்ச பொருள் ரெண்டு இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு இதை வேண்டி விற்றா ஐநூறுரூவா தான் லாபம் கிடைக்கும், பத்தாயிரம் ரூபாய்க்கு அதை வேண்டி விற்றா ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். எதை வேண்டுவோம் நம்ம? ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்கிறதா பார்ப்போம். அப்போ லாபம் அதிகமாக எடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இல்லையா? இந்த பழையவங்க சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூட்டிக்கொள் அப்படின்றாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், தொழில் செய்யணும்னு நான் சொல்லலை, செய்யுங்க. அல்லாஹ் ரிசுக்கு பொறுப்பை பொறுப்பு எடுத்துட்டான். சூரத்துல் ஹூது ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நம்ம எடுத்துட்டோங்கிறான் அல்லாஹ். நம்ம என்ன செஞ்சாலும் நமக்குரிய ரிசுக்கு வந்து தான் ஆகும். வாங்கிட்டு அந்த ஒட்டுமொத்த உலகமும் நம்முடைய கையில் இருந்தாலும் நமக்கு எழுதப்படாத ரிசுக்கு கிடைக்கவும் மாட்டாது. நம்ம ஒட்டு துணி இல்லாமல் பிச்சைக்காரனாக இருந்தாலும் நமக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு கிடைக்காம போகவும் போகாது. இது கலாக்கதிர். அல்லாஹ் எழுதிட்டேங்கிறான். அப்போ அல்லாஹ் எழுதின ரிசுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். விளங்கிட்டா? அதில் நம்ம எந்த ஒரு சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. நம்ம ஈமான் கொள்கிற ஆறு அம்சத்தில் கலா கதிர் உண்டா இல்லையா? ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு வா, மலாய்க்கத்தி மலக்குமார்களை கொண்டு வா, குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, மறுமை நாளை கொண்டு. ஆறாவது கதிர், ஒரு கதிர். கதிரை கொண்டு நாம் என்ன செய்கிறோம்? ஈமான் கொள்றோம். ஆறு அம்சத்தை நம்ம ஈமான் கொண்டு தான் ஆகணும். அப்போ ஆறு அம்சத்தை ஈமான் கொண்டால், அந்த கலா கதிரை ஈமான் கொண்டால், சூரத்துல் அன்ஆமினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. அல்லாஹ்வுடைய அறிவில இல்லாம ஒரு இலை கூட கீழே விழாதுங்கிறான். ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட கீழே விழாதுங்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய கலா கதிர் தானே நடக்குது. அப்போ அந்த அல்லாஹ்வுடைய கலா கதிரில் நமக்கு எழுதின ரிசுக்கு தானே கிடைக்கும். அப்போ எக்ஸிடென்ட் பட்டுக்கிட்டு படுத்தோமே, ரிசுக்கு கிடைக்கலையா? கொரோனாவில் வெளியே போகாமல் இருந்தோமே, ரிசுக்கு கிடைக்கலையா? அப்போ இந்த நோம்புல மட்டும் நம்ம ஏன் பயப்படணும்?
இந்த நோம்புல செய்ய வேணாம்னு சொல்லலை, நோன்பு பிடிச்சிக்கிட்டு என்னால் எவ்வளவு செய்ய முடியும் அவ்வளவு செய்யுங்க, அல்லாஹ் பறக்க செய்வான். ஒரு ஆளை போட்டுருங்க, ஒரு ஆளை போட்டுடுங்க. என்னால் நோன்பு பிடிச்சிட்டு இதை செய்ய முடியும், நான் நோன்பை விட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் முடியும்னு நினைங்க, அல்லாஹ் சாத்தியப்படுத்துவான், உங்களால் இயலும். எவ்வளோ பேர் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்போ அந்த எண்ணமும் தன்னம்பிக்கையும் பெருமன் சொன்னால், இந்த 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 நன்மையும் இதனுடைய பொறுமதியும் இந்த வாய்ப்பும் நமக்கு மிஸ் ஆகக்கூடாதுங்கிற ஆழமான நேசமும் அந்த தேவையும் தாகமும் நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கரெக்டாக சரியாக இருப்போம். நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இந்த நோன்பு வருது விடுறல, ஒரு நோன்பை நம்ம விடுறதில்லை, எல்லா நோன்பும் வச்சிடணும். இன்னும் சொல்ல போனால் இது கட்டாய கடமை. இந்த நோன்புங்கிறது சிலருக்கு அல்லாஹ் தான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கணும். ஒன்றுமில்லை நோன்பு வைக்கிறல்ல. நம்ம ஊரில் ஒரு வழக்கம் பண்ணிக்கு தலை நோன்பு வச்சுக்குவாங்க, இருபத்தேழாம் கிழமை ஒரு நோன்பு வைப்பாங்க, அவ்வளோதான். சோடி பதறணுமாமா, ஒத்தையா பிடிச்சா பதறுமாம் நோன்பு. அதுக்கு ஒரு தலை நோன்பு, அதுக்கு சோடி சேர்க்கறதுக்கு ஒரு இருபத்தேழாம் கிழமை ஒரு நோன்பு. அது ரெண்டையும் செஞ்சால் சொர்க்கம் போயிட்டுலாம். கட்டாய கடமை, பிடிக்காட்டி பாவம். தொழுகை மாதிரி சிலர்கிட்ட தொழுகையும் இல்லை, தொழுகை பரல தொழுகை மிஸ் ஆகும், தராவிக்கு வந்து நிற்பாங்க. அது தொழாட்டி கூட ஒன்றும் கிடையாது, அது சுண்ண தொழுகை தான். தராவி தொழுகை சுண்ண தொழுகை தான். சிலர்கிட்ட லோகர் இல்லை, நல்லா தூங்கி எழும்பி ஐயோ டைம் போயிட்டு பேசாமல் போகிறாங்க. நோம்பை பிடிச்சிக்கிட்டு படுத்த படுக்க லோகரும் இல்லை அசரம் இல்லை, முக்கியமானது ஒன்றும் இல்லை. ஆனால் சுண்ணத்தானது இரவு தொழுகைங்கிறது கண்டிப்பாக தொழணும், நன்மை இருக்குதுன்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஒரு தொழலை அப்படின்னா கலா செய்ய தேவையில்லை. தராவி தொழு தொழலாட்டி கலா செய்யணுமா? இல்லை. அப்போ கட்டாயம் இல்லாததுல கடும் போக்குத்தனமே இருப்பாங்க. பள்ளி வாசல்கள் நிரம்பி வழியும், கிரௌடு கூடும், தராவி போகிறோம் அப்படிம்பாங்க. பரல தொழுகை இல்லை. அப்போ அல்லாஹ் நமக்கு கடமையாக்கின ஃபர்லான தொழுகை மாதிரி ஃபர்லான நோன்பு இது. அப்போ இந்த நோன்பை மிஸ் பண்ணி நான் உழைக்கணுமா? இந்த நோன்பை மிஸ் பண்ணி நான் தொழில் செய்யணுமா? இந்த தொழில் செய்கிறதால நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் சோட்டிஸ் போடுறீங்க, ஒரு ரெண்டு கிடாரம் கஞ்சி காய்ச்சுறீங்க, எவ்வளோ லாபம் கிடைக்க போகுது? ஒரு பத்து கோடி கிடைச்சிருமா நமக்கு? பத்து கோடி கிடைச்சிருமா? கிடைக்காத. கிடைச்சா கூட அதை விட அதிகமானது நன்மை.